கோமா ஸ்டேஜில் போயிட்டாரு. உடம்பு சரியில்லாமல் கோமா ஸ்டேஜில் போயிட்டாரு. ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு மருத்துவமனை மருத்துவமனை போயிட்டு ட்ரீட்மெண்ட் பண்ணாங்க, செ செஞ்சாங்க. அவர் கோமா ஸ்டேஜில் இருந்தார். அதாவது நான் வியாபாரத்துக்கு போகும்போது இந்த சில குடும்பங்கள்லாம் பார்ப்பேன். அவங்க என்னுடைய ப என்னிடத்தில் பர்ச்சேஸ் பண்ணுவாங்க, துணியெல்லாம் எடுப்பாங்க. அப்போ அந்த மனுஷனுக்கு, அந்த குடும்பத்தில் இருக்கிற மனுஷனுக்கு உடம்பு சரியில்லை. அதாவது கோமா ஸ்டேஜ் இருந்தார். உட போய் ட்ரீட்மெண்ட் பண்ண பண்ணாங்க. அந்த டியூப்லைட்டை மூக்கில் டியூப்பு போட்டிருக்காங்க. அதாவது தொண்டையில் அந்த சளி வர்றதுக்காக ஹோல்ஸ் போட்டு அதில் டியூப்பு போட்டிருக்காங்க. அது இந்த விரலே நுழையும், அந்த எப்படியும் இந்த விரலே உழையும், உள்ளே போகும். அந்த மாதிரி அந்த அளவுக்கு டியூப் இருக்குது. நான் அவருக்கு போயிட்டு நாளுக்கு நாள் ஜெபம் பண்ணிட்டு வருவேன். டெய்லியும் போ ரெண்டு நாளைக்கு ஒரு முறை போயிட்டு ஜெபம் பண்ணிட்டு பண்ணிட்டு வருவேன். அந்த அம்மா கிட்ட கேட்டேன், நான் ஜெபம் பண்ணட்டுமா அப்படின்னு. ஆண்டவர் சுகத்தை கொடுப்பாரு. அதெல்லாம் இந்த பக்கத்தில் நடந்த அற்புதம் அவங்களுக்கு காதில் கேட்டிருக்காங்க. அவங்க அவங்க காதில் போய் விழுந்திருக்குது. அதனால நான் கேட்கும்போது சரி ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி நானும் அவருக்காக ஜெபம் பண்ணிட்டு வந்தேன். ரெண்டு நாளைக்கு ஒரு முறை போயிட்டு ஜெபம் பண்ணிட்டு வருவேன். அப்போ வந்து அவருக்கும் நாளுக்கு நாள் ஆண்டவர் சுகத்தை கொடுத்தார். எப்படி என்றால் அவர் முக ஒரு முகத்தை அவர் முகத்தில் வந்து ஒரு பிரகாசத்தை பார்ப்பேன். கோம ஸ்டேஜில் இருப்பார். அவர் முகத்தில் ஒரு பிரகாசம் நான் பார்ப்பேன். அவர்களுக்கு சொல்லிட்டு வருவேன், ஆண்டவர் நான் ஏதோ செய்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வருவேன். ஆறுதல் சொல்லிட்டு வருவேன். சரி இன்னொரு நாளே போயிட்டு ஜெபம் பண்ணிட்டு வருவேன். ஜெபம் பண்ணதுக்கு போகும்போது கையை ஜெபம் பண்ணிட்டு வரும்போது அவருக்கு நம்ம என்னோட கையை கொடுத்து விஷ் பண்ணிட்டு வருவேன். விஷ் பண்ணிட்டு வரும்போது அவர் என்னுடைய விரலை பிடிச்சிறார், கெட்டியாக பிடிச்சிறாரு. என்னென்றால் ஆண்டவர் அவருக்கு சுகத்தை கொடுத்துறாரு. ஏன்னா ஐயோ பேச முடியல, ஆனால் சுகத்தை கொடுத்தாரு. ஏன் பேச முடியலன்னா அந்த தொண்டையில மூக்கில் ஓசை இருக்குது. தொண்டையில ஓசை இருந்தால் எப்படி பேச முடியும்? ஒரு மனி மனிதனால் பேச முடியாது. நான் போயிட்டு ஜெபம் பட்டு நான் படுத்துருவேன். அப்போ சொப்பனத்தில் ஆண்டவர் வெளிப்படுத்துகிறாரு. எப்படி என்றால் அந்த அவங்களுடைய மகனை எனக்கு தெரியாது, இதுவரையும் பார்க்கவே இல்லை. ஆண்டவர் அவங்க மகனை எனக்கு வெளிப்படுத்துறார். அவங்க மகன் வந்து என்ன சொல்றாரு சொப்பனத்தில், ஆஹ் என்னோட அப்பாவுக்கு இந்த டியூப்பு, இந்த மூக்கல் போட்டு டியூப்பு எல்லாம் எடுத்தாலும் நல்லா பேசுவார், என்னோட அப்பா நல்லா பேசுவார் அப்படி என்று அவர் மகன் வந்து எனக்கு சொப்பனத்தில் சொன்னார். அது நான் போயிட்டு அவங்கக்கிட்ட சொன்னேன், இந்த டியூப்பெல்லாம் எடுத்துட்டீங்க, ரிமூவ் பண்ணிட்டீங்கன்னா அவர் நல்லா பேசுவார், இவருக்கு ஆண்டவர் சுகத்தை கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு வருவேன். அவங்க அவங்களுக்கு பயம், என்ன ஆகுமோ ஏதாகுமோன்னு சொல்லிட்டு பயம். அந்த டியூப்பெல்லாம் ரிமூவ் பண்ணவே இல்லை, அப்படியே இருந்தது. சரி நானும் வந்துட்டேன். சர்ச்சைக்கு கூட்டுவாங்கன்னு சொன்னேன், நானும் வந்துட்டேன். அவங்க வரவே இல்லை, சர்ச்சுக்கு வரலை, கூட்டிட்டு வரலை, அந்த டியூப்பும் ரிமூவ் பண்ணல, அப்படியே இருந்தது. இருந்து அப்புறம் ஒரு நாள் மரித்து போனார். இதெல்லாம் ஏன் சொல்றேன்னா, ஆண் தேவ சமூகம் கடந்து வரும்போது இந்த அற்புதம் நடக்கிறது. ஆனால் அந்த சந்தர்ப்பத்தை நம்ம பயன்படுத்திக்கிறதுல அவங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறதுல.